எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல பள்ளி கல்வி முறையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. குறிப்பா தேர்வு முறையில. இத நாம முழுசா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ நீங்க பாக்குறது தான் அந்த அரசாணை GOMS note 228. இத பாக்குறதுக்கு ஒரு சாதாரண பேப்பர் மாதிரி தெரியலாம். ஆனா தமிழ்நாட்டுல படிக்கிற லட்சக்கணக்கான மாணவர்களோட எதிர்காலத்தையே மாத்தி அமைக்க போற ஒரு முக்கியமான அறிக்கை இது.
இந்த அறிக்கையோட தலைப்புச் செய்தி இதுதாங்க. 11ஆம் வகுப்புக்கு இனி பொது தேர்வு கிடையாது. ஆமா, அது ரத்து செய்யப்பட்டுடுச்சு. இது நிறைய பேருக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுத்திருக்கலாம். ஆனா கதை இத்தோட முடியல. இதுக்கு பின்னால சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
இந்த முழு மாற்றத்தையும் நாம சரியா புரிஞ்சுக்க இத ஒரு 5 பாகமா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல என்ன தேர்வு ரத்தாச்சு, அதோட வரலாறு என்ன, இப்போ புதுசா என்ன சிஸ்டம் வரப்போகுது, அதுல இருக்கிற முக்கியமான ட்விஸ்ட் என்ன, கடைசியா இதனால மாணவர்களான உங்களுக்கு என்ன பாதிப்புன்னு வரிசையா பாப்போம்.
சரி, வாங்க முதல் விஷயத்துக்குள்ள போலாம். இந்த அறிவிப்போட மையப்புள்ளி என்ன? எந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கு?
முதல்ல ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம இங்க பேசுறது பள்ளிக்கூடத்துல நடக்கிற குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி எக்ஸாம் பத்தி கிடையாது. இது ஒரு பப்ளிக் எக்ஸாம் அல்லது போர்டு எக்ஸாம். அதாவது தமிழ்நாடு அரசு நடத்தி உங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் இல்லாம வெளியில இருந்து வர்றவங்க உங்க பேப்பரை திருத்தி ஸ்டேட் லெவல்ல ரிசல்ட் வர்ற ஒரு பெரிய தேர்வு.
இந்த மாற்றம் எப்போ இருந்து வரப்போகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். வரப்போற 2025-2026 அகாடமிக் இயர்ல இருந்து தான் இது அமலுக்கு வருது. அதாவது இப்போ 9வது படிக்கிற மாணவர்கள் 11ஆம் வகுப்புக்கு வரும்போது அவங்களுக்கு இந்த புதிய முறை தான் இருக்கும்.
சரி, இந்த 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எதுக்காக கொண்டு வந்தாங்க? இப்போ திடீர்னு ஏன் அதை ரத்து செய்றாங்க? இத புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் பின்னோக்கி போகணும்.
இந்த டைம்லைனை பாருங்க. 12ஆம் வகுப்புக்கு 1980ல இருந்தே பப்ளிக் எக்ஸாம் இருக்கு. ஆனா 11ஆம் வகுப்புக்கு 2017-18ல தான் முதல் முறையா கொண்டு வந்தாங்க. ஏன்னா மாணவர்கள் 11ஆம் வகுப்பு பாடங்களை சரியா படிக்காம நேரா 12ஆம் வகுப்புக்கு தாவிடுறாங்கன்னு ஒரு காரணம் சொல்லப்பட்டது. ஆனா இப்ப பாருங்க, வெறும் 8 வருஷத்துல அதை ரத்து செய்றாங்க.
அப்போ பொதுத் தேர்வு இல்லேன்னா 11ஆம் வகுப்புக்கு தேர்வே கிடையாதான்னு கேட்டா அப்படி கிடையாது. அதுக்கு பதிலா ஒரு புது சிஸ்டம் வருது. அது எப்படின்னு பார்க்கலாம்.
இங்கதான் முக்கியமான மாற்றம் இருக்கு. ஒரு ஸ்டேட் லெவல் பப்ளிக் எக்ஸாம்ங்கிற அந்த பெரிய பிரஷர் இப்போ இல்ல. அதுக்கு பதிலா உங்க சொந்த பள்ளியிலேயே ஒரு ஃபைனல் எக்ஸாம் நடக்கும். அதாவது உங்க பேப்பரை உங்க ஸ்கூல் டீச்சர்ஸே திருத்துவாங்க.
ஆனா பொறுங்க, இது சாதாரண ஸ்கூல் எக்ஸாம் மாதிரியும் இருக்காது. கொஸ்டின் பேப்பர் மட்டும் அரசாங்கத்திலிருந்து வரும். உங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் பேப்பரை திருத்துவாங்க. ஆனா வர்ற மார்க் கவர்மெண்ட் கொடுக்கற அபிஷியல் மார்க் ஷீட்ல பதிவு செய்யப்படும். சோ இதுவும் ஒரு வகையில முக்கியமான தேர்வு தான்.
சரி, இதுவரையும் பார்த்தது ஒரு பக்கம். ஆனா இந்த அரசாணையில இருக்கிற மிக மிக முக்கியமான ஒரு பெரிய ட்விஸ்டை இப்ப நாம பார்க்க போறோம்.
2. இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 11ஆம் வகுப்பு தேர்வு ரத்து செய்யப்பட்டதுங்கிறத விட இந்த நம்பர் தான் இனிமே எல்லாத்தையுமே மாத்தப் போகுது. எப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க பார்க்கலாம்.
இது அந்த அரசாணையிலிருந்து எடுக்கப்பட்ட வரி. இதுதான் கதையோட முக்கியமான திருப்பம். அதாவது இனிமே நடக்க போற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல வெறும் 12ஆம் வகுப்பு பாடங்கள் மட்டும் வராது, 11ஆம் வகுப்பு பாடத்திட்டமும் சேர்த்து தான் கேள்விகள் கேட்கப்படும்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, 11ஆம் வகுப்பு பாடங்களை படிச்சுட்டு அந்த வருஷத்தோட மறந்துட முடியாது. இனி உங்க 12ஆம் வகுப்பு ஃபைனல் எக்ஸாம்ங்கிறது ஒரே தேர்வு தான். ஆனா அதுக்கு நீங்க 2 வருஷத்துக்கான பாடங்களையும் படிக்கணும். ஒரு மெகா எக்ஸாம் மாதிரி.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்துட்டோம். கடைசியா ஒரு மாணவனா இதனால உங்களுக்கு என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும்னு ஒரு தொகுப்பா பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, 11ஆம் வகுப்புல போர்டு எக்ஸாம் டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா இருக்கலாம். அது நல்ல விஷயம்தான். ஆனா அந்த ரிலாக்ஸேஷன்ல 11ஆம் வகுப்பு பாடங்களை சரியா படிக்காம விட்டுட்டீங்கன்னா 12ஆம் வகுப்பு இறுதியில 2 வருஷத்துக்கான சிலபஸையும் ஒரே நேரத்துல படிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதாவது பிரஷர் 2 வருஷத்துக்கு பிரிக்கப்படாம ஒரே இடத்துல ஒட்டுமொத்தமா குவிக்கப்படுது.
கடைசியா நம்ம எல்லார்கிட்டயும் இந்த ஒரு கேள்விதான் நிக்குது. இந்த மாற்றம் உண்மையிலேயே மாணவர்களோட மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுமா, இல்ல 2 வருஷத்துக்கான மன அழுத்தத்தையும் ஒரே தேர்வுல கொண்டு வந்து சேர்த்து அதை இன்னும் அதிகமாக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?